This is quite incredible to see. And thank you to the Tamil community for welcoming me today to your 24th annual Chariot Festival, the highlight of days and days of celebration. It's so wonderful to see so many from Waltham Forest and beyond coming together with the wider community. Wishing you a wonderful day of celebration.
கற்பக பெருமானுடைய பாத இன்று 24வது தேரோட்ட நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி கலை கலாச்சார நிகழ்வுகளையும் எங்களுடைய மத பண்பாட்டுகளையும் பேணி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதில் இவ்வாறான விழாக்கள் மிகவும் உறுதி பூணுகின்றது. அந்த வகையிலே இந்த விழாவுக்கு I would like to warmly welcome the Mayor and Mayoress of Waltham Forest.
Thank you very much once again for inviting me here. I've done this for a number of years, and it gets better and better every time, and we've got it absolutely spot on again this year. With today, with all the work that's going on across the whole of London, we still make sure that we attend these events because they mean a lot to us as well. Thank you for inviting us, and thank you for allowing us to be here. We're here for the rest of the day until it's all over. Thank you. What a wonderful, colourful event.
அடுத்து இங்கு எங்களுடைய தலைவரின் அழைப்பின் பேரில் வருகை தர இருந்த தமிழகத்தின் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒரு சிறிய ஆசியுரை இப்போது ஒலிபரப்பப்படும்.
அன்பு தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த அற்புதமான நேரத்தில் உங்களிடம் பேசுவதே என்னுடைய பெருமையாக, எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக நான் கருதுகின்றேன். வால்தம்ஸ்டவ் லண்டனில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவிலே ஒரு சாட்சி. 23 ஆண்டுகள் கடந்து 24வது ஆண்டுல மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகோத்சவம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை நடந்து கொண்டிருக்கிறது. தேர் திருவிழா, சேரியட் ஃபெஸ்டிவலை ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க. இந்த கோவிலினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அன்போடு என்னை அழைத்திருந்தார். ஆனால் இன்னைக்கு சில பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட், சில கால சூழ்நிலைகள் இந்தியாவில் இருக்க வேண்டிய கட்டாயம், குறிப்பாக 25ஆம் தேதி இந்தியாவில் இருக்க வேண்டிய கட்டாயம், அதனால் மேட்ச் பண்ண முடியாதனால் நான் கோபாலகிருஷ்ணன் ஐயா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ண, ஐயா மன்னிச்சுக்கங்க, அடுத்த ஆண்டு 25ஆம் ஆண்டா வருது, அதனால் நிச்சயமா எனக்கு ஒரு வாய்ப்பு மறுபடியும் கொடுங்க, 25வது ஆண்டுல நான் வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறேன், அதனால் நீங்க நான் மன்னிச்சுக்கணும், நேரில் வந்து உங்களிடம் இந்த ஆண்டு வர முடியவில்லை, பேச முடியவில்லை.